பொதுவாக ஒரு ஜாதகத்துல வந்து நோய்களை காட்டக்கூடிய, நோய்களை அதிகப்படுத்தக்கூடிய கிரகமாக நம்ம என்ன வச்சிருக்கிறோம்னா ராகு, கேது, செவ்வாய். வீட்டினுடைய மேடு பள்ளங்களை நிர்ணயித்து தான் நம்ம என்ன பண்றோம்னா வா வீட்டினுடைய வாஸ்து அமைப்பை நிர்ணயம் பண்றோம். தன்னுடைய எதிரிகளுடைய திசையில் கேது பகவான் தன்னுடைய இருப்பிடத்தை வீட்டில் அமைத்துக் கொள்ளும் பொழுது கட்டாயமாக அந்த வீட்டில் உள்ள நபர் தகுந்த உறுப்புகளில் புற்றுநோய்க்கு பாதிக்கப்படுகிறார். பள்ளம் என்று சொல்லக்கூடிய நான் சொன்ன மூன்று அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா சனி பகவான் என்பவர் நம்ம உடம்புல எதை குறிப்பார் அப்படின்னா நமக்கு வந்து லங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் தன்மையை குறிப்பவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான். அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரைப்பையை குறிப்பவர் யார் அப்படின்னா சனி பகவான். இரைப்பையில் உருவாகக்கூடிய நொதிகளை குறிப்பவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான். அப்ப அந்த இடத்துல நமக்கு வந்து பள்ளம் ஏற்படுகின்ற பொழுது நான் சொன்ன அந்த இரைப்பை நுரையீரல் உருவாகக்கூடிய இடத்தில் புற்று. ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பிரணவ வாஸ்துவினுடைய ஆராய்ச்சியின் அமைப்புப்படி நாம எந்த வீடுகளில் என்ன அமைப்பு இருந்தால் அந்த வீடு வந்து புற்றுநோய் தாக்கத்திற்கு அதிகமாக பாதிக்கப்படுகிறது என்பதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்துல வந்து நோய்களை காட்டக்கூடிய, நோய்களை அதிகப்படுத்தக்கூடிய கிரகமாக நம்ம என்ன வச்சிருக்கிறோம்னா ராகு, கேது, செவ்வாய். இந்த கிரகங்களுடைய வலு ஒரு வீட்டில் அதிகமாகும் பொழுது கண்டிப்பா சுப கிரகங்களுடைய பார்வையும் வலுவும் அந்த வீட்டில் வந்து குறைகிறது என்பதை முதல்ல நம்ம அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பிரணவ வாஸ்துவில எதன் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்யப்படுகிறது அப்படின்னா வீட்டினுடைய மேடு பள்ளங்களை நிர்ணயித்து தான் நம்ம என்ன பண்றோம்னா வா வீட்டினுடைய வாஸ்து அமைப்பை நிர்ணயம் பண்றோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த புற்றுநோய்க்கு காரணமான கிரகம் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது கேது பகவான். அப்போ அந்த கேது பகவான் வாஸ்துவில எதன் அடிப்படையில் இருக்கிறார் அப்படின்னா ஆழ்துளை கிணறு, செப்டிக் டேங்க், அதுக்கப்புறம் நம்ம நார்மலா போடக்கூடிய கிணறு, இதன் அடிப்படையில் தான் என்ன பண்றோம்னா நம்ம கேது பகவானை நிர்ணயம் பண்றோம். இந்த கேது பகவான் உதவாத திசை அப்படின்னு ஒன்று இருக்கிறது. தன்னுடைய எதிரிகளுடைய திசையில் கேது பகவான் தன்னுடைய இருப்பிடத்தை வீட்டில் அமைத்து கொள்ளும் பொழுது கட்டாயமாக அந்த வீட்டில் உள்ள நபர் தகுந்த உறுப்புகளில் புற்றுநோய்க்கு பாதிக்கப்படுகிறார். இப்ப உதாரணமா கேது அப்படின்றது நான் என்ன சொல்லியிருக்கிறேன், ஆழ்துளை கிணறு என்று சொல்லக்கூடிய போர்வெல், கிணறு, செப்டிக் டேங்க் என்று சொல்லக்கூடிய கழிவுநீர் தொட்டி. இப்போ இந்த அமைப்பு எங்கெல்லாம் பள்ளம் ஏற்படக்கூடாதுன்னா நமக்கு அடிப்படையில வாஸ்துல நல்லாவே தெரியும், தெற்கும் மேற்கும் எக்காரணத்தை முன்னிட்டு பள்ளமாக இருக்கக்கூடாதுன்றது தெரியுமே தவிர ஆனா அதுல கிணறு இருக்கலாமா போர்வெல் இருக்கலாமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அந்த அறிவு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கக்கூடிய சூழல்கள். அப்போ இந்த இடத்துல மேற்கு மத்திமம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இதனுடைய அதிபதி யாராக வருகிறார் அப்படின்னா சனி பகவானாக வருகிறார். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேதுவுடைய ஆளுமை இருக்கும் பொழுது, அதாவது மேற்கு மத்திமத்தில் பள்ளம் என்று சொல்லக்கூடிய நான் சொன்ன மூன்று அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா சனி பகவான் என்பவர் நம்ம உடம்புல எதை குறிப்பார் அப்படின்னா நமக்கு வந்து லங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் தன்மையை குறிப்பவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான். அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரைப்பையை குறிப்பவர் யார் அப்படின்னா சனி பகவான். இரைப்பையில் உருவாகக்கூடிய நொதிகளை குறிப்பவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான். அப்ப அந்த இடத்துல நமக்கு வந்து பள்ளம் ஏற்படுகின்ற பொழுது நான் சொன்ன அந்த இரைப்பை நுரையீரல் உருவாகக்கூடிய இடத்தில் புற்றுநோய் உருவாகுவதற்கான வாய்ப்பை இந்த அமைப்பு ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு இந்த இடத்துல வந்து ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா ராகு பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராகுவோடு பள்ளம் என்ற கேது இணையும் பொழுது இதற்கு பெயர் வந்து கால சர்ப்ப தோஷம் என்று பெயர். அதாவது தென்மேற்கில் பள்ளம் இருக்கக்கூடிய வீடு பாம்பின் பிடியில் அகப்பட்ட வீடு என்று பொருள். அதாவது நம் பாம்பின் வாயிலிருந்து என்னைக்குமே என்ன பண்ண முடியாது, தப்பிக்க முடியாது. ஒருவேளை தப்பிக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா அது விழுங்குவதை தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இந்த மேற்கு மத்திமத்தில் பள்ளம் இருந்து ஓரளவுக்கு மருத்துவம் எடுத்து ரெக்கவரான புற்றுநோயாளிகளை காட்டிலும் இந்த தென்மேற்கில் பள்ளம் இருந்து ரெக்கவரான நோயாளிகளை நம்மளால பார்க்கவே முடியாது. அப்போ அந்த தென்மேற்கு பகுதியில உங்களுக்கு போர்வெல்லோ பள்ளமோ கழிவறையோ இருக்கின்ற பொழுது கட்டாயமாக இது எதை உருவாக்கும் என்றால் எலும்பு புற்றுநோய்க்கு மிக முக்கியமான காரணமாக இது இருக்கிறது. ஏன் இந்த இடத்துல எலும்பு புற்றுநோய் அப்படின்னு சொல்றேன்னா, ராகு பகவான் நம்மளுடைய முதுகு எலும்பில் தான் என்ன பண்றாருன்னா ஆளுமை செய்கிறார். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது எலும்பு அதிக தேய்மான நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த தென்மேற்கு பகுதியில யாருக்கெல்லாம் பள்ளம் இருக்கிறதோ அவர்களுக்கு எலும்பு புற்றுநோய் அப்படின்ற ஒரு சூழல்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுல என்ன ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய அனுபவத்துல இந்த மாதிரி பள்ளம் ஏற்பட்டிருக்க வீட்டுல ரொம்ப காலம் கேன்சர் அப்படின்றதே தெரியாம இருந்து கடைசி ஸ்டேஜில் தான் வந்து அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா தெரிகிற மாதிரி ஒரு நிர்பந்தங்கள் வந்து ஏற்படுத்தப்படுது. அதனால அந்த தென்மேற்குல பள்ளம் இருந்ததுன்னா கட்டாயமாக அதை நீக்கிவிட வேண்டியது, மூடிவிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. இது அடுத்த கட்டம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தெற்கு மத்திமம். இந்த தெற்கு மத்திமம் என்பது யாருடைய பகுதி அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து ஆளுமை செய்யக்கூடிய பகுதி. அப்போ இந்த இடத்துல செவ்வாய் அப்படின்னா யாரு, இவர் எதை குறிக்கிறார் அப்படின்னா நம்ம உடம்புல எலும்பு மஜ்ஜை என்பது வந்து செவ்வாய் ஆளுமை செய்யக்கூடிய இடம்.
ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்கள் இது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆளுமை செய்யக்கூடிய இடம். அப்ப ரத்தத்தில் தோன்றக்கூடிய எலும்பு மஜ்ஜை, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் வந்து அழிவதன் வாயிலாக ஏற்படக்கூடிய நோய் தான் பிளட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய இரத்த புற்றுநோய். அப்ப இரத்த புற்றுநோய் நேரடியாக எதை தாக்கும் என்றால் மூளையை கட்டாயமாக தாக்கும். அப்ப தெற்கு மத்திமத்தில் கிணறோ தெற்கு மத்திமத்தில் போர்வெல்லோ இருக்கும் பொழுது அது இரத்த புற்றுநோய்க்கு வழிவகுப்பதற்கான வாய்ப்பை அது அதிகப்படுத்துகிறது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கை நம்ம என்ன சொல்லுவோம்னா அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பெண்ணுக்கு முக்கியமான மூலையாக என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் அப்படின்னு வரது வந்து ஒரு இயல்பாகிவிட்டது. மார்பக புற்றுநோயிலிருந்து எல்லாராலையுமே தப்பிக்க முடியல. அது போல வந்து தொண்டையில் ஏற்படக்கூடிய புற்றுநோய், தொண்டையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், உடல்ல ஏற்படக்கூடிய கட்டி சார்ந்த புற்றுநோய்கள் அத்தனையுமே எதை குறிக்கும்னா இந்த தென்கிழக்கு தான் குறிக்கும். உங்க வீட்டுல பெண்கள் வந்து புற்றுநோய்களால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயமே இந்த தென்கிழக்கு. அதிலும் குறிப்பாக மார்பக புற்றுநோயில் பாதிக்கப்பட்டிருந்தால் உறுதியாக தென்கிழக்கில் அவங்க வீட்டுல போர்வெல்லோ கிணறோ இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ புற்றுநோய்களுடைய தன்மை என்பது கேதுவால உருவாகுது. அந்த பள்ளம் எந்த திசையில் அமைகின்றதோ அதை பொறுத்து நோயினுடைய தாக்கம் என்பது இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் எல்லாம் பள்ளம் இருந்தா பிரச்சனை இல்லையானா கட்டாயமா கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல கேதுவினுடைய தன்மை குருவுடைய ஆளுமையால சுபத்தன்மையாக இருப்பதினால் இந்த இடத்துல வடக்கிலிருந்து கிழக்கு மத்திமத்திற்கு உட்பட்ட இடத்துல எங்க உங்களுக்கு பள்ளம் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை உங்களுக்கு வழங்காது. ஆனால் இந்த இடத்துல அசுர மூலைகள் என்று சொல்லக்கூடிய ராகு, செவ்வாய், சனி இவர்கள் ஆளுமை செய்யக்கூடிய இடத்தில் பள்ளங்கள் இருக்கும் பொழுது இன்று தீர்க்க முடியாமல் மருந்துகளால் அதாவது சரி செய்ய முடியாத நோய்கள் அத்தனைக்கும் தெற்கு மேற்கு இதில் இருக்கக்கூடிய கிணறு, பள்ளம் இது அனைத்தும் காரணமாக இருக்கிறது என்பதை பிரணவ வாஸ்து தன்னுடைய ஆராய்ச்சி பூர்வமாக என்ன பண்ணியிருக்குன்னா முடிவு செய்திருக்கிறது. இந்த முடிவுகளை நம்ம ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கட்டத்துல ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கர்ம வினையினுடைய தாக்கம் அப்படியே வீட்டுல என்ன ஆகுதுன்னா உருவாகுது. அப்போ யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி ராகு, சனி கேது, சுக்கிரன் கேது, செவ்வாய் கேது இது போன்ற இணைவுகள் இருப்பின் அந்தந்த தசாபுத்தி காலகட்டங்கள் வரும்பொழுது வீடு கட்டக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு இது அனைத்தும் என்னாக்கப்படுகிறது என்றால் அலட்சியமாக உருவாக்கப்படுகிறது. இந்த தென்மேற்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த தென்மேற்கில் பள்ளம் இருந்து ஏன் எல்லாராலையுமே தப்பிக்க முடியலன்னா, தென்மேற்குல தெற்குல யார் வீட்டில் பள்ளம் இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய வீட்டினுடைய ஆண்மகன் நாத்திகனாக இருப்பான். அங்க இடத்துல தெய்வத்துக்கோ கோவிலுக்கு போற வழிவிடுறதுக்கோ அந்த வீட்டு தலைவன் ஒரு காலமும் என்ன செய்வதில்லைன்னா அனுமதிப்பதில்லை. அப்போ தெய்வ அருள் என்பது வீட்டில் வந்து அனுமதிக்க விடாமல் வீட்டு தலைவனே செய்வதனால் அங்க தெய்வத்தினுடைய தன்மை கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை காப்பாற்ற முடியாத நிலையை அது ஏற்படுத்துகிறது. இப்ப இது எல்லாமே வந்து பயமுறுத்துவதற்காக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல. உங்கள் கர்ம வினைகளை நீங்கள் எளிமையாக கண்டறிந்து எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தகர்த்தெறிந்து நல்ல ஆயுள் பலத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு பிரணவ வாஸ்து என்பது முழுமையாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு சொல்லப்படுகிறது. மீண்டும் என்னுடைய அனுபவத்தில் நூறு சதவீதம் சொல்றேன், ஜாதகம் வேறல்ல, வீடு வேறல்ல. ஜாதகத்தில் என்ன கர்ம பயன் இருக்கிறதோ, நல்ல கர்ம பயன் என்றால் நல்ல அமைப்புள்ள வீடு, தீய கர்ம பயன் என்றால் தீய அமைப்புள்ள வீடு. கர்ம பயனை வெல்வதற்கு ஒரே வழி ஆலயம் என்றால் அந்த ஆலயத்தில் பஞ்சபூதம் குடியிருப்பது உண்மை என்றால் அதே பஞ்சபூதத்தை நம் வீட்டிலும் சிறப்பாக அமைத்து நம் விதியை எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற முடியும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால் நல்ல நேர்மறை சிந்தனையோடு இந்த அமைப்பை சரியான நேரடி ஆலோசனை செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.